எந்த சாமியா இங்க? வாடா வாடா தங்கம். வந்தது யாரு? வந்தது யாரு?
வந்து உன் கூட தானே வந்தேன்.
வந்துக்கிருச்சா சாமி இல்லையா?
சாமி எனக்கு நான் மேல குளிச்சே 3 மாசம் 30 நாள் ஆகிப்போச்சு. மேலே குளிக்கிறது அதுலயும் இப்ப வாடை காத்தடிக்குது, தண்ணி அப்படியே தொட்டு தொட்டு தொடர்ந்துக்கிறது.
உன் பரம்பரையில நடந்ததை சொல்லி வாரேன், இதோட பொழைச்சுக்க.
பரம்பரை நடந்தது எனக்கு தெரியுமே, தெரியும் சாமி. ஆடு மாடு கோழி குஞ்சு கூட நடந்துச்சு.
கிளவி குனியம் போது,
கிளவி குனி, கிழவனா கிழவனியா, கிழவி குனிஞ்சானா கிழவி குனிஞ்சானா?
கிளவி குனியம் போது
கிழவி என்ன
என்னது குனிஞ்சாண்டா?
என்ன
பொங்க கிண்ட பொங்க பானைக்கு கிளவி குனியம் போது நம்ம கிளவி மண்டை வெள்ளத்தை உடைக்கிறேன்.
நல்ல வேலையா போச்சு, மண்டவளத்தை உடச்சிருக்கானேப்பா.
பொங்க கிண்டி இறங்கும் போது இனிப்பு பத்தல.
ஒன்றரை அரிசிக்கு 1 கிலோ சக்கரை வாங்கியிருந்தா இனிப்பே விடுப்பானு.
பொங்க அள்ளி வச்சு படையல் போட்டா பொங்கச்சோர கோழி கொத்துதுடா.
என்ன ஒரு அதிசயம்.
ஜெய், என்ன நடக்குதுன்னு நான் சொல்லி வரேன், கரெக்டா ஊன்னு சொல்லு.
உங்க சோற
கோழி கொத்தம் போது சேவை தப்புது
சேவை எதுல தவிச்சு, சேவை எதுல சாமி தவிச்சு
சொல்லி வரேன். சேவதம் போகும்போது கிளவெந்த போறேன்,
சேவை எதுல தவிச்சு, கிழவி எதுல தவணையா?
சேவலை விரட்டி விடுறதுக்கு தவிர
விரட்டி விடுறதுக்கா? நான் கூட கிளவி.
பொங்க சோத்த தின்ற உன்னை கிளவி மாசம் ஆகுறா.